வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். முந்நூற்றி நாலு நாளே ஒன்று ஒரு சூப்பர் ஹிட் சீரியல் இன்னைக்கு முடிவுக்கு வருது. அது என்ன சீரியல் அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியில் மாலை ஆறு மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல் தான் modhalum kadhalum சீரியல். இந்த சீரியலில் vikram vedhaக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்குது. இந்த நிலையில் இந்த சீரியல் இன்னையோட முடிவுக்கு வருது. கடைசி நாளில் இந்த டீம் எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த சீரியலில் விக்ரமா நடித்த சமீர் அவர்கள், நான் இந்த டீமை ரொம்பவும் மிஸ் பண்ணுறேன், முக்கியமாக நளினி மேமை நான் ரொம்பவும் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு சமீர் அவர்கள். இதே போல் வேதாவா நடித்த அஸ்வதி அவங்களும் ரொம்பவும் க்ளோசஸ்ட் டீமாக இந்த டீம் இருக்குது, எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லோருக்குமே நன்றி அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. இதே போல் விக்ரமா நடித்த சமீர் அவர்கள் இந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணி, நான் modhalum kadhalum சீரியலோட ஃபஸ்ட் நாள் ப்ரோமோ அப்போ வந்த எடுத்த புகைப்படம் தான் இது, கடைசி நாளில் இது இந்த புகைப்படத்தை நான் பதிவிடுறேன், குட் பை விக்ரம் அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக பதிவிட்டிருக்காரு. இதே போல் கூடிய விரைவில் நான் அடுத்த ப்ராஜெக்டில் எதில் நடிக்க போகிறேன் அப்படிங்கிறதையும் அப்டேட்டும் உங்களுக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சமீர் அவர்கள் பதிவிட்டிருக்காரு. modhalum kadhalum சீரியல் இன்று மாலை ஆறு மணிக்கு முடிவடைறதுனால எல்லாருமே மிஸ் பண்ணாமல் இந்த சீரியலோட climax ஐ பாருங்கள். நீங்கள் modhalum kadhalum சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.